உட்கார்ந்து கேட்டனா உன் வாழ்க்கையில வெற்றி. கமாலியன் பாதத்துல படிச்சா வெற்றி நிச்சயம். அல்லேலூயா. நான் துணிகரமாக சொல்ல முடியும், நான் ஒரு கமாலியன், நியூ டெஸ்ட்மெண்ட் கமாலியன், நான் புதிய ஏற்பாட்டின் கமாலியன், பவுலை காட்டிலும் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு கமாலியன், அவனை காட்டிலும் பல புஸ்தகத்தை எழுதும் கமாலியன், பல சபைகளை ஸ்தாபிக்கும் கமாலியன். என்னுடைய சபை அட்டன் டயத்தில் இன்டர்நேஷ்னலாக இந்த ஆன்லைன் சபை அவன் ஒவ்வொருத்தருக்கா எழுதி அனுப்புனா நான் ஒவ்வொரு பார்க்கும்படிக்கு இந்த சபை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நான் தானே பெரிய கமாலியன், இல்லை இல்லையா? இதில் சொல்லுவதற்கு எனக்கு பெருமை இல்லை. என் தேவனை உயர்த்துறேன், என் ஆண்டவரை உயர்த்துறேன். ஆவியில எழுதப்பட்ட வார்த்தை கர்த்தர் சொன்னார், நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னா அந்த பெருக்கத்துக்கு உரியவன் நான், அந்த ஆசீர்வாதத்துக்கு உரியவன் நான், அந்த கமாலியன் நான் சொல்றேன். நீ இதன்படி நடந்தா உன் வாழ்க்கையில என்னைக்கும் நஷ்டம் கிடையாது. வெற்றி மீது வெற்றி, உனக்கு வெற்றியை தருகிறவர். வெற்றி கொடியை ஏற்றினபடினால் இயேசு வெற்றியை தருகிறவர், வெற்றியை தருகிறவர், வெற்றியை தருகிறவர். இது தேவனுடைய சித்தம், சித்தம். இதுதான் தேவன் உன்மேல் எழுதி வைத்திருக்கிற திட்டம். அந்த வெற்றியை நீ கையாள. பூராபாலா சகரபாலா. எல்லாம் அப்படியே கண்களை மூடி அப்படியே கொஞ்ச நேரம் ஆவியில நிறைஞ்சு கையை தட்டி ஆமேன். எனக்கு வேத வாக்கியங்கள் எல்லாம் ஆவியிலே எழுதப்பட்டது. ரிபாலா தர பர பர பலா ஓ ரி பி ரி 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 பலா ரி பர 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 ரி பர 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 பர.
அப்பா பிதாவே, உமைக்காக நாங்கள் இங்கே கூடி அப்பா இந்த சபையிலே நீர் உமது பிரசன்னத்தை நிரப்பி இருக்கிறீர் அப்பா. நன்றி தகப்பனே. இந்த ஆன்லைனில் பார்த்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் உமது பிரசன்னத்தை நீர் அனுப்பி வைக்கிறீர் அப்பா. நீர் சமீபத்துக்கு மாத்திரம் தேவன் இல்லை, தூரத்துக்கும் தேவனாக இருந்து அப்பா ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தி வருகிறீர் அப்பா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. கேட்ட சத்தியத்தை சத்தியமாய் அறியத்தக்க எங்களுக்கு நீர் அறிவை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. எங்களுக்கு சத்தியத்தை சத்தியமாய் அறியத்தக்க எங்களுக்கு நீர் ஞானத்தை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஆன்லைனில் பார்க்கும் உங்களுக்கும் இந்த சத்தியத்தை விளங்க பண்ணும்படிக்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
அப்பா, நாங்கள் இந்த சத்தியத்துக்குள்ளே வழி நடத்த எங்களை வழி நடத்தி வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் வழி நடத்துவீர், நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். நாம மூணாவது அறிக்கை, அதாவது சகோதரர் ஐயனார் என்ற பீட்டருக்கும் சகோதரி பெர்ஷியாலுக்கும் வருகிற 26ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10 மணிக்கு கர்த்தரின் சேனை என்கிற திருச்சபையில் வைத்து காலை 10 மணி அளவில் இவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. அது மூன்றாம் அறிக்கையாக போதகர் அலெக்ஸ் சுந்தரராஜை நான் இவைகளை உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அறிக்கையிடுகிறேன். இந்த அறிக்கையை நீங்கள் ஏதாயிலும் இவர்கள் சேரக்கூடாதபடிக்கு தடைகள் இருந்தால் நீங்கள் எழுத்து மூலமாய் போதகர் ராஜகுருக்கோ போதகர் அலெக்ஸுக்கோ நீங்கள் தெரிவிக்கலாம். அப்படி தெரிவிக்காத பட்சத்தில் ஒருவனும் ஒரு காலமும் இந்த குடும்பங்களை குறித்து இணையப் போகிற பரிசுத்த விவாக அழைப்பிலே பெற்ற இந்த பிள்ளைகளை குறித்து குற்றம் சொல்லாதிருப்பானாக. மூன்றாவது அறிக்கைகள் வாசித்து முடிந்திட்டு நம்ம எல்லாம் சொல்லுவோம், நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம்.